அந்த புத்திராம் வந்து ரொம்ப நல்லா கவனிச்சுக்குவான். ஏன்னா இந்த அம்மா இந்த புத்திராமுடைய வாழ்க்கை முழுவதுமே அவன் செலவழிக்கக்கூடிய செல்வம் எல்லாமும் யாரிடத்திலிருந்து வருதுன்னா இந்த அம்மா கொடுத்த செல்வம் தான். அதனால அவனுக்கு ரொம்பவும் அக்கறையோடவும் அன்போடையும் அவன் கவனித்துக்கிறான். அதெல்லாம் மாற்றுக்கிறதே கிடையாது. அதே மாதிரி அவனுக்கு ஒரு மனைவி, 2 பெண் பிள்ளைகள். இந்த 4 பேருமே அந்த பாட்டியை நல்லா பார்த்துக்குவாங்க. அப்படி நல்லா பார்த்துக்கிட்டாலும் அந்த அம்மாவுக்குன்னு சில ஆசைகள் இருக்கும். ஒரு வீட்டில் ஒரு பெரியவங்க இருக்கிறாங்கனாக்க அவங்களுக்கு உண்மையான ஆசை எது, உண்மையான ருசி எது, உண்மையான சுவை எது, உண்மையான தேவை எது என்பதை நம்மால் கண்டுபிடிக்க முடியாது இல்லையா? அப்படியான ஒரு கதை அது. யாருமே இல்லை, எப்படி நம்ம கேட்க முடியுங்கிற மாதிரி அந்த அம்மா வந்து தன்னுடைய ஆசைகள் எல்லாம் மனதில் புதைத்து கொண்டே இருக்கும். அப்படி நெடுநாட்கள் ஆகிடும். அந்த புத்திராமுடைய 2 மகள்களில் மூத்த மகளுக்கு ஒரு திருமண ஏற்பாடு நடக்கும். அந்த பூ வைக்கிறதுன்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி ஒரு நிகழ்வு நடக்க போகுது. அப்போ அந்த ரெண்டாவது பேத்தி வந்து சொல்லுவோம், இது மாதிரி அக்காவுக்கு வந்து பூ வைக்க வராங்க பாட்டி அப்படின்னு அந்த பாட்டிக்கிட்ட போய் சொல்லும். அந்த பாட்டி உடனே ரொம்ப உற்சாகமாகி, அப்படியா அன்னைக்கு பூரி கிழங்கெல்லாம் செய்வாங்க தானே அப்படின்னு அது கேட்கும். ஆமாம் பாட்டி அப்படின்னு சொல்லுவாங்க. எனக்கு பூரி கிழங்குனா ரொம்ப பிடிக்கும், நான் பூரி கிழங்குக்காக உசிரே விட்டுருவேன், நான் பூரி கிழங்குக்காக நான் வந்து சொத்தையே கூட விற்றுருவேன் இப்படின்னு அந்த அம்மா அந்த ஒரு சாதாரண ஒரு பூரி கிழங்கு சாதாரண நம்ம சொல்கிறோம், அந்த அம்மாவுடைய பார்வையிலேருந்து யோசிச்சு பாருங்க, அது ரொம்ப பிரமிப்பாக சொல்லிக்கிட்டே இருக்கும். அப்படி சொல்லிக்கிட்டே இருக்கிற பாட்டி வந்து வீட்டில் யாராவது வெளியிலேருந்து விருந்தினர்கள் வந்த உடனேயே அந்த பாட்டி என்ன சொல்ல ஆரம்பிச்சிருன்னா, என் மூத்த பேத்திக்கு வந்து பூ வைக்க போகிறாங்க, அன்றைக்கி எங்கள் வீட்டில் பூரியெல்லாம் சுட போகிறாங்களே, பூரிங்கிறது வந்து ரொம்ப நல்லாயிருக்கும் தெரியுமா, பூரி வந்து அப்படின்னு பூரியோட சிறப்புகளாக பேசிகிட்டே இருக்கும். இப்படி வர்றவங்கள்ட்ட எல்லாம் இந்த அம்மா இப்படி சொல்ல ஆரம்பித்த பிறகு அந்த புத்திராமுக்கும் மனைவி ரூபாவுக்கும் என்ன பிரச்சனை ஆகிடும்னா, இந்த அம்மா பேசுகிறத பார்த்தா வர்றவங்க என்ன நினச்சிக்குவாங்க, நம்ம இந்த பாட்டிக்கு ஒரு பூரி கூட சுட்டு கொடுக்கலன்னு நினச்சிருவாங்க இல்லையா, அப்படிங்கிற மாதிரி ஆயிரும். ஏன்னா அந்த பாட்டிக்கு வந்து அவ்வளோ ஆசையாக ஆவலாதியாக அதை பற்றி சொல்லிக்கிட்டே இருக்கும். ஒரு ஒருத்தரையாக சொல்ல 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 இப்போ மாப்பிள்ளை வீட்டுலேருந்து நிறைய பேர் வர ஆரம்பிச்சிருவாங்க. அதுக்கு ஒரு சின்ன ஒரு நலுங்கு மாதிரியான ஒரு விசேஷம் பண்ணுவாங்க. அந்த விசேஷத்துலேயும் அந்த அம்மா இதே மாதிரி சொல்ல ஆரம்பிச்சிடும். சொல்ல ஆரம்பிச்சோன்னே புத்திராமுக்கும் அந்த ஒய்ஃபுக்கும் என்ன ஆகிடும், இது வந்து இப்போ முன்னாடி சின்ன சின்ன விழா நடத்துகிறோம், அந்த பூ வைக்கிற அன்னைக்கு வந்து இன்னும் நிறைய வெளியிலேருந்துலாம் நிறைய பேர் வருவாங்க. அந்த நேரத்துலையும் இந்த பாட்டி வந்து இது மாதிரி சொல்லிச்சுன்னா நம்மளை பற்றி ரொம்ப தப்பாக நினச்சிருவாங்க, நம்ம ஏதோ சொத்தை பறிச்சுக்கிட்டு அந்த அம்மா கவனிக்கலைங்கிற மாதிரியான ஒரு கெட்ட பேர் வந்துருங்க. அது இல்லாமல் மாப்பிள்ளை வீட்டில் வந்து என்ன மாதிரிலாம் பேசுவாங்கங்கிறத நம்மளால் யூகிக்கவே முடியல. அதனால என்ன பண்ணலாம்னு அவன் கேட்பான். என்ன பண்ணுறதுன்னு எனக்கும் தெரியலங்க அப்படின்னு சொல்லுவான். பேசாமல் நம்ம வீட்டுக்கு பின்னாடி ஒரு ரூம் இருக்குல்ல, அந்த ரூமில் பாட்டியை வச்சு மூடிடுவோம், நிகழ்ச்சி முடிச்சதுக்கு பிறகு நம்ம பாட்டியை கூப்பிட்டுக்கலான்னு சொல்லுவாங்க. முதல்ல வேணான்னு தோணும், ஆனால் அதுக்கப்புறம் வேறு வழி இல்லை. ஏன்னா பாட்டி அதே சந்தோஷத்தில் எல்லாத்தையும் பேசிகிட்டே இருக்கு இல்லையா, அதனால சரின்னு சொல்லி அதே மாதிரி ஒரு ரூமில் போய் அந்த பாட்டியை மூடிட்டு இந்த விழாவை நடத்திடுவாங்க. விழா ஆரம்பித்த உடனே இந்த பூரி வாசனையெல்லாம் இந்த பாட்டிக்கு வர ஆரம்பிச்சிடும். அது ரூம்குள்ளே தானே இருக்குது. இந்த பூரி எப்படி சுடுறாங்க, அது அந்த வாசம், அந்த எண்ணெய் கொதிக்கிற வாசம் எல்லாமே அந்த பாட்டியுடைய நாசியில் வந்து உணர்ந்துக்கிட்டே இருக்கும். அது அப்படியே இப்போ நேரம் சுட்டிருப்பாங்க, நேரம் தட்டில் வச்சுருப்பாங்க, நேரம் பரிமாறிக்கிட்டு இருப்பாங்க, நேரம் சாப்பிட்டுட்டு இருப்பாங்க அப்படின்னு அது சொல்லி அது நினச்சிக்கிட்டே இருக்கும்.
இவங்க இந்த விழா பரபரப்பில் பாட்டியை மூடி வச்சதை மறந்துடுவாங்க. கொஞ்சம் அப்படியே போய்கிட்டே இருக்கும், விழாவெல்லாம் முடிஞ்சிடும். அப்போ அந்த சின்ன பேத்தி என்ன பண்ணுவா, லாடலின்னு பேர் அது பேர், அவ மட்டும் என்ன பண்ணுவான்னா ஒரு சின்ன டிஃபன் பாக்ஸில் எடுத்து பாட்டிக்காக ஒரு 4 பூரியை வச்சு அந்த கிழங்கெல்லாம் வச்சு மூடி வச்சுருப்பான், பாட்டிக்கு கொடுக்கணுன்ட்டு. எடுத்துகிட்டு ஓடுவாள். ஓடி போய் பாட்டிக்கு யாருமே கொடுக்கலையே, பாட்டியை கவனிக்கலையேன்னு சொல்லிட்டு, பாட்டியும் குழந்தைகளும் எப்போதுமே பாட்டியும் குழந்தை தான், குழந்தையும் பாட்டி தான் இல்லையா, அதே மனநிலை தானே இருக்கும். உடனே எடுத்துகிட்டு ஓடி போய் கொடுக்கும். கொடுத்தோன்னே அந்த பாட்டி வேகமாக எடுத்து, சுட்டாங்களா, எல்லாரும் போயிட்டாங்களா அப்படிலாம் கேட்கும். ஆமாம் எல்லோரும் போயிட்டாங்க, எல்லாரும் சந்தோஷம், ரொம்ப நல்லா இருக்கு நல்லா இருக்குன்னு சாப்பிடும். சாப்பிட்ட பிறகு இந்த லாடலி கொண்டு வந்த அந்த பூரி கிழங்கு இருக்கு இல்லையா, அது அந்த அம்மாவுக்கு போதாது. அதோடைய ஆசைக்கும் அதோடைய தேவைக்கும் அதோடைய ருசிக்கும் அது பத்தாது. ஆனால் தீந்துடும். அது சாப்பிட்டு முடிச்ச உடனே கொஞ்சம் நேரம் கழித்து திரும்பி பார்த்தாக்க அந்த நடக்கவே முடியாத அந்த பாட்டி தவழ்ந்து தவழ்ந்து அந்த அடுப்பங்கட்டுக்கு போய் ஏற்கனவே எல்லாரும் விருந்து சாப்பிட்டு விட்டு இறைத்து போட்டிருப்பாங்கல்ல பூரி துணுக்கு, அதெல்லாம் எடுத்து திங்க ஆரம்பிச்சிடும். சப்பி கொட்டு திங்க ஆரம்பித்ததை பார்க்கக்கூடிய அந்த ரூபா, அதாவது புத்திராமுடைய மனைவி, கதறி கொண்டு அழுவாள். வந்தவங்களுக்கெல்லாம் வாரி வாரி வச்சனே, நீங்கள் கூட இருந்தீங்களே, நான் மறந்துட்டேனே நான் மறந்துட்டேனேன்னு சொல்லிட்டு தலையில் அடித்துக்கொண்டு அழுவது போல் அந்த கதை முடியும். நீங்கள் யோசித்து பாருங்கள், அந்த கதையை மறுபடியும் அந்த ரூபா வந்து தட்டி விட்டு, ஏன் கிழவி உனக்கு ஒன்றும் அறிவே இருக்காதா அப்படின்னு சொல்லியிருந்துச்சுன்னா அந்த கதையோட தன்மை வேற. ஆனால் அந்த கதையில் அந்த அவர் பிரேம்சந்த் என்ன செஞ்சிருப்பார்னா, அந்த பாட்டி, அந்த புத்திராம், அந்த ரூபா, அந்த பேத்திகள் மொத்த பேரும் அழுது அந்த பாட்டிக்காக கதறுவார்கள். நாங்கள் பாட்டியை சரியாக கவனிக்கவில்லையே அப்படிங்கிற ஒரு கதறலோடு அந்த கதை முடிவில் அந்த குரல் தான் அறத்தின் குரல், அந்த குரல் தான் அன்பின் குரல். அது எப்படி வந்து சாத்தியப்படுதுன்னு யோசிச்சு பாருங்க. இதெல்லாம் தான் தமிழ் சினிமாவில் திரைப்பட பாடல்களாக மாறி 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 வந்து கொண்டே இருக்கிறது. வேற எங்கேயும் ஓமைக்கெல்லாம் நான்லாம் வந்து ரொம்ப பெருசாக யோசித்து எழுதுவது அப்படிங்கிற ஒரு எண்ணத்துக்குள்ளெல்லாம் நான் பெருசாக போனதே கிடையாது. ஏன்னா யோசித்து எழுதுவதை தாண்டி வாசித்து எழுதுவதில் இருக்கக்கூடிய நுட்பம் இருக்கு இல்லையா, அது நிறைய இருக்கு. ஏன்னா நம்மக்கிட்ட அவ்வளோ இருக்குது செல்வம். அந்த செல்வத்தை நாம் எப்படி மாற்றி கொடுக்குறோங்கிறது ரொம்ப முக்கியமானது. மாற்றி கொடுப்போம் மட்டும் அல்லது, அந்த மாற்றி கொடுக்குற பொழுதே நம்ம மாட்டிக்காமையும் கொடுக்கணும். யுகபாரதி பழைய பாட்டை பார்த்து எழுதிட்டாரு அப்படின்னு நம்ம மாட்டிக்காமையும் கொடுக்கணுங்கிற கான்சியஸோடு இருக்கும். ஒன்றும் இல்லை, ஒரு திருமலைன்னு ஒரு திரைப்படம் வந்துச்சு. அந்த திரைப்படத்தை வந்து பாடல் எழுதுவதற்கு முன்பாக அந்த படத்தினுடைய இயக்குனர் ரமணா அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தர், அவர் வந்து முதல் படம் இயக்குறாரு. நிறைய அந்த கதையை பற்றி நிறைய சொன்னார். அதாவது காதலித்து ஏமாற்றுவது வேற, ஆனால் காதலிப்பதாக சொல்லி அந்த பொண்ணை ஏமாற்றிடுவான், இதுதான் அந்த கதை. அந்த சுச்சுவேஷனுக்கு ஒரு பாட்டு. அவர் எப்படி ஒரு பாட்டு சொன்னார்னா, அப்போ வந்து இளைய தளபதி விஜய் அவர்கள் நடித்து நிறைய படங்கள் வந்து பெருசாக வெற்றி பெறலை. ஆனால் அஜித் நடித்த நிறைய படங்கள் வெற்றி அடைந்து கொண்டே இருந்தது. அப்போ கண்டு கொண்டேன் கண்டு கொண்டேன்ல ஒரு பாட்டு, சந்தன தென்றலை ஜன்னல்கள் தண்டிப்பது நியாயமான ஒரு பாட்டு வந்துச்சு இல்லையா? இந்த பாட்டு அந்த படம் ஒரே இடத்துல எடுத்திருப்பாங்க. அதுக்கு என்ன காரணம்னு இப்போ நான் சொல்கிறேன். ஏன்னா அந்த படம் வெற்றி அடைஞ்ச உடனே அதே இடத்துல போய் அதே மாதிரி ஒரு பாட்டை இவங்க ஷூட் பண்ணணும்னு சொல்கிறாங்க. இசையமைப்பாளர், இயக்குனர் எல்லாரும் அந்த சுச்சுவேஷன்லாம் சொல்லி அவங்க மெட்டும் அமைச்சிக்கிட்டு இருக்காங்க. அப்போ ஏதாவது எழுதி கொடுங்கன்னு என்கிட்ட கேட்டாங்க. நான் உடனே கேட்டேன், சார் அந்த படத்தில் அஜித் பாடுறாருனாக்க அந்த அவர் வந்து ஒரு அசிஸ்டன்ட் டைரக்டராக இருக்கிறாரு, அதனால் சந்தன தென்றலை ஜன்னல்கள் தண்டித்தல் நியாயமான ஒரு காத்திரமான ஒரு கவித்துவமான வரிகளை அவர் பயன்படுத்தியிருக்கிறாரு. நம்ம படத்தில் திருமலையில் இருக்கக்கூடிய நம்ம இளைய தளபதி வந்து ஒரு லேத்து பற்ற வச்சிருக்கக்கூடிய ஒருத்தராக கதாபாத்திரமாக நம்ம காட்டுறோம். அவர் வந்து காதல் வந்த உடனே திடீர்னு வந்து கவித்துவமாக எப்படி சார் மாற முடியும் அப்படின்னு கேட்டேன். காதல் வந்தாலே கவித்துவமாக மாறிடுவான்ல அப்படின்னு இவர் சொன்னார். நான் எஸ்கேப் ஆகிறதுக்காக தான் அதை சொன்னேன். அவர் உடனே ஆமாம் அப்படி எழுதலாம் அப்படின்ட்டார். எனக்கு வந்து அதில் பெருசாக உடன்பாடு இல்லை. ஏன்னா ஒருத்தனுடைய அறிவு மட்டம் ரசனை மட்டம் என்பது வாழ்வியலிலிருந்து வருவதல்ல. ஆனால் காட்சிப்படுத்துகிற பொழுது அந்த வாழ்வியலை உள்வாங்கி கொண்டு எழுதுவது ரொம்ப முக்கியம் எப்போவுமே. நான் உடனே சொன்னேன், இல்லை சார் இது இன்னும் கொஞ்சம் வந்து கவித்துவமாக இல்லாமல் இயல்பாக இருக்கலாம்னு நினைக்கிறேன் அப்படின்னு நான் சொன்னேன். இயல்பாக இருக்கலாம்னா எப்படிப்பா அப்படின்னு கேட்டார். இல்லை சார் கொஞ்சம் சந்தன தென்றலை ஜன்னல்கள் தண்டித்தல் மாதிரியான ஒரு இலக்கிய தொடராக இல்லாமல் சாதாரணமாக எப்போ புள்ள சொல்ல போகிறேன்னு இப்போ நாம் எழுதிட்டு இருக்கோம்ல அந்த மாதிரி கூட இருக்கலாம் சார் அப்படின்னு அப்போ வேறு வார்த்தையை வேறு ஒரு பாட்டை சொல்லி சொன்னேன் நான். சரி அப்போ யோசி அப்படின்னாரு. நான் மெல்ல மெல்ல கொஞ்ச நேரம் யோசிச்சுட்டு வந்து, சார் எனக்கு ஒரு ரெஃபரன்ஸ் ஒரு பாட்டு இருக்குது, நீயா பேசியது அப்படிங்கிற அந்த பாட்டு தான் நான் பற்றி சொல்ல போகிறேன். சொன்னது நீதானா சொல் சொல் என்னுயிரேன்னு ஒரு பாட்டு கண்ணதாசன் எழுதியிருக்கிறார் சார், அந்த மாதிரி ஒரு பாட்டு இருக்கலாம். ஏன்னா அந்த பொண்ணு வந்து தன் மீது இருக்கக்கூடிய காதலை பொய் என்று சொன்னதற்கு பிறகு அதிருப்தியுற்ற காதலன் பாடுறது தான், அதனால சொன்னது நீதானாங்கிற மாதிரி இருக்கலாம் அப்படின்னு உடனே, சொன்னது நீதானான்னு அப்படியே போட முடியாதேப்பா, அந்த வரி ஏற்கனவே கண்ணதாசன் எழுதியிருக்கிறாரே அப்படின்னு. ஆமாம் சார் அந்த பிரச்சனை எனக்கும் தான் இருக்குது, ஏன்னா கண்ணதாசன் வரி அப்படியே எடுத்து எழுதிட முடியாது. அப்போ என்ன பண்ணலாம் அப்படின்னாரு. சார் சொன்னது நீதானான்னு தானே சார் அவர் சொல்லியிருக்கிறாரு, நீயா சொன்னதுன்னு வச்சுக்கலாமா சார் அப்படின்னு கேட்டேன். எப்போ கொஞ்ச நாச்சும் நீ வெளியில் போய் யோசிக்க மாட்டியா அப்படின்னாரு. இல்லை சார் அது கொஞ்சம் நெருக்கமாக இருக்குங்கிறதுக்காக நீயா பேசியது நீயா சொன்னது அன்பே நீயா சொன்னதுன்னு சொன்னேன். அவர் ஒன்று மெட்டம் வச்சுட்டு அது சொன்னது நல்லா வரலப்பா அப்படின்னாரு. சொன்னது நல்லா வரலன்னா பேசியதுன்னு வச்சுக்கலாம் சார் அப்படின்ட்டேன். நீயா பேசியது என் அன்பே நீயா பேசியதுன்னு உடனே ஒரு 5 நிமிஷத்தில் எப்போதுமே வித்யாசாகர் அவர்கள் மெட்டு அமைச்சிருவார். மெட்டை அமைச்சுக்கிட்டுக்கிட்டுன்னு அதை போட்டு முடிச்சிட்டாரு. நான் எழுதிட்டேன். அப்படி எழுதிட்டு வரும்பொழுது அந்த இயக்குனர் ரொம்ப எப்போதுமே நான் தமிழ் சினிமா இயக்குநர்கள் மீது ரொம்ப மரியாதையாக நான் அவர்களை கருவதற்கு ஒரே ஒரு காரணம், தெரிந்தோ தெரியாமலோ அவர்கள் கவித்துவமாக மட்டுமல்ல ரொம்ப நுட்பமான உணர்வுடையவர்களாக இருப்பாங்க. அவர் வந்து என்ன சொன்னார்னா, இந்த பாட்டு ரொம்ப நல்லா இருக்கு சார், ஆனால் ஒரே ஒரு சின்ன ஒரு ஒப்பீனியன் சார்னார். என்னன்னு கேட்டேன். இதுதான் கதைன்னு இந்த பாட்டுக்குள்ளே எங்கேயாவது இருக்கா சார்னு கேட்டார். அவர் முதல் படம் பண்ணுறாரு. நான் வந்து ஒரு அப்போவே ஒரு 900 பாட்டுக்கிட்ட எழுதிட்டேன். அவர் கேட்டார், எப்படி என்ன கேட்குறீங்கன்னு திருப்பி எனக்கு புரியாத மாதிரி கேட்போம்ல நம்ம, அது மாதிரி புரியாத மாதிரி என்ன சொல்கிறீங்க அப்படின்னு. இல்லை சார், இந்த கதைக்குள்ளே ஏதாவது ஒரு எதுக்காக இந்த பாட்டுங்கிறத இந்த பாட்டுக்குள்ளே எங்கேயாவது சொல்லணும் சார் அப்படின்னு சொன்னார். அப்படியெல்லாம் சொல்லணுமான்னு நான் கேட்டேன். சொன்னால் நல்லாயிருக்கும் சார் அப்படின்னாரு. ஆனால் அந்த சொன்ன இயக்குனர் இருக்கார் இல்லையா, ரமணா, ரொம்ப முக்கியமான ஒருவர். அவர் தொடர்ச்சியாக படம் பண்ண இயலாமல் போனது வேறு அவர் உடல்நிலை காரணமாக திருப்பி இப்போ பண்ணுறாருன்னு சொன்னாங்க. ரொம்ப மகிழ்ச்சியாக நான் அவருக்கு என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறேன். அப்போ அவர் வந்து ஏதாவது இருக்கலாம் அப்படின்னு சொன்ன பிறகு, வேரில் நான் எழுதேன் என் பூவோ சோகம் உணரவில்லை, வேரில் நான் எழுதேன் என் பூவோ சோகம் உணரவில்லை, காதல் முன்னாளில் காதல் பழக்கம் இல்லை அப்படின்னு ஒரு வரி அதில் இருக்கும். இந்த முன்னாளில் காதல் பழக்கம் இல்லை அப்படின்னு நான் எழுதின உடனே அவருக்கு ரொம்ப பிடிச்சிருச்சு. என்னன்னா, எப்போதுமே வந்து காதல் வந்து பழக்கத்தோடு வராது இல்லையா? தப்பாக நடக்கக்கூடிய காதல் இருக்கு இல்லையா, அந்த தப்பாக நடக்கக்கூடிய காதல் எதனால நடக்கும்னா, இப்படி தான் காதலிக்கணும்னே தெரியாமல் ஒருத்தன் காதலிக்கிறான்ல, அவன் தப்பு தப்பாக காதல் பண்ணிகிட்டே இருப்பான் இல்லையா? இந்த ரெண்டு தம்பிகள் மட்டும் அதிகமாக சிரிக்கிறானுங்க. நிறைய காதல் தோல்வியில் அல்லது முன்னால் நிறைய பழகி ஏதோ சிக்கலாக இருக்குன்னு நினைக்கிறேன். முன்னாளில் காதல் பழக்கம் இல்லைன்னு அந்த சொல்ல வந்து ரொம்ப அவர் கொண்டாடி அதை வசனமாகவும் அதை வச்சார் அவர். நாங்கள் எங்களுக்கு தெரியாதுங்க லவ்னா என்னன்னு தெரியாது, லவ்னு இப்படின்னு தெரிஞ்சால் நான் ரொம்ப ஜாக்கிரதையாக நடந்திருந்தேனாக்க எப்படி உன்னை ஏமாத்துறதுன்னு எனக்கு தெரிஞ்சிருக்கும், நான் ஏமாத்துறதுக்காக உன்னை லவ் பண்ணலையே அப்படின்னு சொல்லி அந்த டைலாக் வரும். ஒரு வரி தான். ஆனால் இது எங்கே இருந்துன்னா, நீயா பேசியதுங்கிறது எங்கேருந்து வருதுன்னா யோசிச்சு பார்த்தீங்கன்னா, சொன்னது நீதானா சொல் சொல் என்ன உயிரே, அங்கேருந்து வரும். அதில் எனக்கு வந்து கண்ணதாசன் எழுதியிருந்தாலும் கூட எனக்கு வந்து அது ரொம்ப உடன்பாடு இல்லாத ஒரு வரி வந்து ஒரு 4 வரி இருக்குது அதில். அந்த 4 வரி என்னென்னா, தெய்வத்தின் மார்பில் சூடிய மாலை தெருவினிலே விழலாமா, தெருவினிலே விழுந்தாலும் வேறொருவர் கை தொடலாமா அப்படின்னு ஒரு இருக்கும். இது ரொம்ப பெண்களுக்கு பண்ண மிகப்பெரிய வஞ்சகமான ஒரு செயல் அது. ஏன்னா யோசிச்சு பாருங்க, தெருவினிலே விழுந்தாலும் வேறொருவர் கை தொடலாமான்னா, கணவன் இறந்ததற்கு பிறகு மனைவி வேறு யாரையுமே திருமணம் செய்து கொள்ளக்கூடாது, அல்ல தனித்து தான் வாழ வேண்டும் என்பது பொருள்படும்படி அந்த காலத்தில் இப்படி இருந்திருக்கு. அது கண்ணதாசன் பொறுப்புன்னு சொல்ல முடியாது, அப்படி தானே சொல்லணும் இல்லையா? இல்லைன்னா கண்ணதாசனை குறை சொல்லி விட்டார் யுகபாரதின்னு ஒரு பெரிய அதுக்கு ஒரு பத்தி கட்டுரையெல்லாம் எழுதுவாங்க. அதுக்கு சொல்லலை. அது என்னன்னா, இந்த பாட்டு இல்லை, இப்போ தங்கத்திலே ஒரு குறை இருந்தாலும் தரத்தினில் குறைவதுன்றோன்னு ஒரு பாட்டு இருக்குது. அந்த பாட்டில் வந்து எண்டில் பார்த்தா, காலம் பகைத்தாலும் கணவர் பணி செய்து காதல் உரையாடுவேன், உயர் மானம் பெரிதென்று வாழ்ந்த குலமாதர் வாழ்வின் சுவை கூறுவேன் அப்படின்னு இருக்கும்.
அது வந்து ரொம்ப இயல்பாக நம் புழக்கத்தில் இருக்கக்கூடிய செய்திகளாக, புழக்கத்தில் இருக்கக்கூடிய நம்பிக்கைகளாக, புழக்கத்தில் இருக்கக்கூடிய வாழ்வியல் முறையாக அது இருந்தாலும் கூட அந்த மாதிரியான விஷயங்களை வந்து தற்கால திரைப்பட பாடல்களுக்குள் நாம் பார்க்க முடியாமல் போவதற்கு காரணம் சிந்தனைபூர்வமாகவும் நம்முடைய சமூகம் வளர்ச்சியை நோக்கி நகர்ந்து கொண்டிருக்குங்கிறது ரொம்ப முக்கியமானது. ஒரு சின்ன சொற்கள் வந்து நானே நிறைய இடத்துல சொல்லியிருக்கிறேன், நான் மறுபடியும் இங்கே பெண்கள் நிறைந்து இருப்பதனால் நான் திருப்பி சொல்கிறேன். அது என்னென்னா, நான் வந்து சினிமா பாட்டு எழுதுகிற பொழுது இதில் எப்பயாவது தவறில்லாமல் எழுதிடணும்னு தான் பார்ப்போம். ஆனால் நம்மை மீறி ஒரு தவறு வந்துடும். அப்படி ஒரு தவறை நானே எழுதி என்னுடைய பாடலில் வந்து பண்ணேன் நான். அது என்னுடைய மனைவி தான் என்னை கண்டுபிடிச்சி சொன்னாங்க. அவங்க என்னென்னா, நான் வந்து இந்த குக்குன்னு ஒரு திரைப்படம், அந்த திரைப்படம் எல்லாரும் பார்த்துருப்பீங்க. அதில் வந்து ஒத்த நொடியில் தான் சித்தங்கலங்கிருச்சுன்னு ஒரு பாட்டு இருக்கும். அந்த பாட்டில் பொட்டை புள்ள தொட்டதுமே கொட்டம் முடங்கிருச்சு, ஒத்த நொடியில் தான் என் சித்தம் கலங்கிடுச்சு, மொத்த உலகமுமே அடடா சுத்தம் மறந்துருச்சு, நெத்தி நடுவில் லங்கரை சுத்துது, நெஞ்சு குழியில் கெவிளி கத்துது, பால் கங்களை தீ சட்டியை போல் பொங்குறனே, பொட்டை புள்ள தொட்டதுமே கொட்டம் அடங்கிடுச்சு, ஒரு கண்ணு குட்டி புள்ள கண்டு துள்ளி குதிச்சிருச்சு. இப்படி ஒரு பாட்டு. இது பயங்கர படம் வருவதற்கு முன்பே இந்த பாடல் வந்து மிகப்பெரிய வெற்றி அடைந்தது. இந்த சந்தோஷத்தோடு என் மனைவியை அழைச்சிட்டு போய் அந்த படத்தெல்லாம் காட்டிட்டு திரும்பி வரும்பொழுது அதில் கதைப்படி கதாநாயகன் கதாநாயகி ரெண்டு பேருமே மாற்றுத்திறனாளிகள், ரெண்டு பேருக்குமே கண் பார்வை இல்லை. படம்லாம் பார்த்தா ரொம்ப சிறப்பாகவே தம்பி ராஜமுருகன் இயக்கியிருந்தார். அதை முடிச்சுட்டு திரும்பி வருகிற பொழுது என்னுடைய மனைவி முகத்தில் வந்து மகிழ்ச்சியே இல்லை. அவங்க வந்து ரொம்ப சோகமாக வந்துட்டு இருந்தாங்க. வந்து படம் ரொம்ப பெயின்ஃபுல்லாக இருக்கா அப்படின்னு கேட்டேன். இல்லை இல்லை படம்லாம் நல்லா தான் இருக்குது, ஆனால் நீங்கள் தப்பாக இப்படி எழுதியிருக்கக்கூடாது அப்படின்னாங்க. எனக்கு வந்து பயங்கர அதிர்ச்சி ஆயிடுச்சு. என்ன சொல்கிற அப்படின்னு கேட்டேன் திருப்பி. இல்லை என்ன சொல்கிறீங்கன்னு கேட்டோன்னா, இல்லை இல்லை நீங்கள் இன்னும் கொஞ்சம் கவனமாக எழுதியிருக்கலாம் பாட்டுனாங்க. பொலாரம் திருப்பி அடிச்ச மாதிரி என்ன என்ன தப்பு என்ன தப்புன்னு கேட்டேன். இல்லை நம்ம வீட்டில் போய் பேசிக்கலாம் அப்படின்ட்டாங்க. எனக்கு அதுக்கப்புறம் எப்படி இருக்கும், இது எப்படியாவது தெரிஞ்சுக்கிறதுக்கு தலையை வெடிச்சிருங்கிறதுக்காக நான் வேறு வேறு பிட்டெல்லாம் போடுறேன். நம்ம ஹோட்டலில் சாப்பிட்லாமா? இல்லை இல்லை வீட்டுக்கே போயிடலாம். நீ அந்த புடவை ஒன்று எதை எடுக்கணும்னு சொல்லி அதை எடுத்துடலாமா? இல்லை இல்லை நம்ம வீட்டுக்கே போயிடலான்னு வீட்டுக்கும் வந்துட்டோம். ஆனாலும் அவர்கள் சொல்லவே இல்லை. எவ்வளவு நுட்பமாக பெண்கள் இருக்கிறார்கள் என்பதும் இன்றைய பெண்கள் எவ்வளவு நுட்பமாக இருக்கிறார்கள் என்பதும் எங்களை மாதிரி பாட்டு எழுதுறவங்க கவனித்து செய்யணுங்கிறதுக்காக தான் நானே சொல்கிறேன். நான் சொல்லிட்டு அவங்க சொன்னாங்க, சரி நான் சொல்லிடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு, இல்லைங்க பாட்டெலாம் ரொம்ப நல்லா தான் இருக்குது, ஒரு காதல் வந்து நான் வந்து என்னென்னா பொட்டை புள்ள தொட்டதுமே கொட்டம் அடங்கிடுச்சுன்னு எழுதின உடனே அவங்க என்ன சொல்கிறாங்க, அவங்க இது மாதிரி குறைன்னு சொன்ன உடனே நான் சொன்னேன், கன்னியரின் கடைப்பார்வை காதலியர் காட்டிவிட்டால் மண்ணில் குமரருக்கு மாமலையும் ஒரு கடுகான் பாரதிதாசன் எழுதியிருக்கிறாரே, அதை தான் நான் வேற மாதிரி சிந்திச்சிருக்கேன்னு சொன்னேன் நான். அதெல்லாம் சிந்திச்சதெல்லாம் ரைட்டு தாங்க, ஆனால் அப்படி அந்த வார்த்தையில் எழுதக்கூடாதுன்னு மறுபடியும் சொன்னாங்க. நான் என்னன்னு கேட்ட பிறகு அவர்கள் சொன்னார், ரொம்ப நுட்பமாகவும் கவனமாகவும் நான் எழுதியிருக்க வேண்டும் என்பதற்காக. இப்போவும் அந்த பாட்டு இருக்கு இல்லையா, ஆனாலும் அந்த பாட்டை கேட்கும்போது நான் ஒரு தவறு செய்துட்டேன்னு எனக்கு தோணும். அது என்ன தோணுன்னா, அவங்க சொன்னாங்க, இரண்டு பேருக்கும் கண் கிடையாது. இரண்டு பேருக்கும் கண் இல்லாத காதலர்களை பற்றி பாட்டு எழுதுகிற வருகிற பொழுது பொட்டை புள்ள தொட்டதுமே கொட்டம் அடங்கிடுச்சு நீங்கள் எழுதுறீங்களே, பொட்டைன்னா கண்ணு தெரியாதுன்னு ஒரு அர்த்தம் வருது இல்லையா, அந்த அர்த்தத்தை கவனித்து எழுத வேணாமா? பொட்டை புள்ள தொட்டதுமேனா கண்ணு இல்லாத புள்ள தொட்டதுமேனு அர்த்தம் வருது. இல்லை இல்லை நான் பெண் பிள்ளைங்கிற அர்த்தத்தில் தான் இப்போ இருக்கிற கோடா நோட்ஸ் போட்டு எல்லாருக்கும் எழுதி கொடுக்க போறீங்க அப்படின்னு அவங்க கேட்டாங்க. நீங்கள் நன்றாக யோசித்து பாருங்கள், ஒரே ஒரு சொல் தான், ஆனால் அது எத்தனை பேரை காயப்படுத்தியிருக்கும், எத்தனை மாற்றுத்திறனாளிகளை அது சிந்திக்க வைத்திருக்கும்னு நினைச்சும் போது நான் உண்மையிலேயே இந்த பாட்டு எழுத வந்ததற்காக ஒரு நிமிடம் நான் மௌனமாகி ஒரு 2-3 நாள் ரொம்ப அமைதியாயிட்டேன். ஏன்னா எழுதுவதை விடவும் எப்படி எதிர்கொள்ளப்படுகிறது என்பதில் ஒரு கவிஞனுக்கோ படைப்பாளனுக்கோ எழுத்தாளனுக்கோ அக்கறை இல்லை என்றால் இப்படி நிறைய தவறுகளை செய்திருங்கிறதுக்காக ரொம்ப இப்பெல்லாம் வந்து என்னென்னா எழுதி முடித்தோடனே என் மகளையும் மனைவியும் கூப்பிட்டு ஒரு தடவை வாட்செல்லாம் காட்டிடுவேன். எப்பா உங்கள் ரெண்டு பேருக்கும் ஓகே தானே, இந்த சென்சார் போர்டு கமிட்டியெல்லாம் நல்லா தானே இருக்குது அப்படின்னு நான் கேட்டுக்கிற அளவுக்கு அவர்கள் பெண் குறித்த பார்வைகளே இருக்காங்க. திடீர்னு வந்து ஒரு நாள் வந்து என்னுடைய மகள் வந்து புதுமை பித்தனை பற்றி நிறைய சொல்லிக்கிட்டே இருந்தேன். அவர் ஒரு சிறுகதை மன்னர், அவருடைய சிறுகதைகள் எப்படி சிறப்பாக இருக்கும், அவரோட சிற்றன்னை எப்படி இருக்கும், அவருடைய பொன்னகரம் எப்படி இருக்கும், எல்லா கவிதைகளை பற்றி சொல்லிகிட்டே இருக்கேன். அப்புறம் வந்து வேறு ஏதாவது ஒரு 2-3 கதை சொல்லுங்கப்பான்னு சொன்னாங்க. ஒரு பயணத்தில் சொல்லிக்கிட்டே போகிறேன் நான் ஒவ்வொரு கதையாக புதுமை பித்தனுடைய ஆக சிறந்த கதைகளெல்லாம் அவங்கள்ட்ட நான் சொல்லிகிட்டே இருந்தேன். நீ ஆனால் இதை வாசிச்சிடணுமா, நான் இப்போ உனக்கு சொல்கிறேன், ஒரு அறிமுகத்துக்காக நான் உனக்கு சொல்லிடுறேன், ஆனால் நீ புத்தகத்தில் வாசிக்கணும்னு சொன்னேன். வாசிக்கணும்னு சொல்லிட்டு கடைசியில் முடிக்கும் பொழுது கடவுளும் கந்தசாமி பிள்ளையும் சொன்னேன். அந்த கதையை ஃபுல்லாக கேட்டாங்க அவங்க. கேட்டு முடித்த பிறகு ஒரு வார்த்தை சொன்னாங்க, ரொம்ப உண்மையிலேயே அவர் புதுமைப்பித்தன் வந்து மிகச்சிறந்த சிறுகதை மன்னர் தான்ப்பா, நீங்கள் சொன்ன மாதிரி ரொம்ப ஃபார்வர்டாக திங்க் பண்ணியிருக்கிறாரு, உண்மையிலே தமிழ் சிறுகதை உலகத்தையே புதுசாக அவர் மாற்றிருப்பாருன்னு தான் எனக்கு தோணுது. ஆனால் எனக்கு ஒரே ஒரு டவுட் இருந்துச்சு, ஆஹா என்னடா கேட்க போகுதுன்னு ஒன்று, கடவுளும் கந்தசாமி பிள்ளையும் அந்த கதையில் கடவுளும் கந்தசாமியும்னே அந்த கதையை எழுதியிருக்கலாமே, ஏன் பிள்ளைன்னு சேர்த்து எழுதினாரு எனக்கு கேட்டுச்சு. இன்ன வரைக்கும் எனக்கு பதில் தெரியவே இல்லை. இன்றைய தலைமுறை அப்படி கேட்கக்கூடிய குழந்தைகளாக இருக்கிறார்கள் என்பதற்காக சொல்கிறேன். அன்றைக்கு இருக்கக்கூடிய அரசியல் பார்வை, அன்றைக்கு இருக்கக்கூடிய காலத்தினுடைய சூடே, மொழி பயன்பாடு, இதெல்லாம் உள்வாங்கி கொண்டு தான் அந்த கதையை நம்ம பார்க்கணும். ஆனால் சட்டென்று அந்த கேள்வியை கேட்கக்கூடியவர்களாக இன்றைய தலைமுறை வளர்ந்திருக்கிறார்கள் என்பது ஒரு புறத்தில் மகிழ்ச்சி அளித்தாலும் அதை தெளிவுபடுத்த வேண்டிய இடத்தில் இந்த சமூகம் இருக்கிறதுங்கிறது ரொம்ப முக்கியமானது. திரும்ப திரும்ப நம்ம வாசிப்பதன் மூலமாகவும் வாசித்ததை பகிர்ந்து கொள்வதன் மூலமாக தான் இந்த மாதிரியான சிந்தனைகளை எல்லாம் வந்து மாற்றி அமைக்க முடியும். நிறைய ஒரு கதையை வந்து விவரித்து நிறைய விஷயங்களை சொல்லிக்கொண்டே வருகிற பொழுது எதை அவர்களுக்கு போய் சேருதுங்கிறது ரொம்ப முக்கியமானது. பிரேம்சந்துடைய ஒரு முக்கியமான ஒரு சிறுகதை இருக்குது, இங்கே உங்களுக்கு கிடைக்கலாம். பிரேம்சந்துடைய சிறுகதை நீங்கள் அவசியம் வாசிங்க. அதில் கிழக்குழந்தை அப்படின்னு ஒரு கதை. அந்த கிழக்குழந்தைங்கிற கதை வந்து நான் வந்து ரொம்பவும் என்னுடைய பதின் பருவத்தில் வாசித்த கதை அது. நேஷனல் புக் ட்ரஸ்ட்டில் வெளிவந்த பிரேம்சந்த் கதைகளுடைய வெளிவந்த அந்த தொகுப்பு. அதை மொழிபெயர்த்த வந்து சௌரி, ரொம்ப அற்புதமான மொழிபெயர்ப்பு அது.
அந்த கிழக்குழந்தைங்கிற கதை வந்து என்னென்னா, ஒரு பாட்டியம்மா இருக்கும். அந்த பாட்டியம்மாவுடைய நடு வயதில் அவரோட கணவன் இறந்து போயிடுவாங்க. அப்புறம் கொஞ்ச நாள் அந்த குழந்தைங்களை இறந்து போயிடும். அப்புறம் தன்னிட்ட இருக்கக்கூடிய அந்த கொஞ்சோண்டு சொத்தை தன்னுடைய தமக்கை மகன் அவங்ககிட்ட உயிர் எழுதி கொடுத்துட்டு அவங்க கூடயே அது தங்கிடும். வாரிசு இல்லாதனால அவங்க கூட இருக்கும். அந்த தமக்கையோட மகன் பேர் வந்து புத்திராம் அப்படின்னு பேர். அந்த புத்திராம் வந்து ரொம்ப நல்லா கவனிச்சுக்குவான். ஏன்னா இந்த அம்மா இந்த புத்திராமுடைய வாழ்க்கை முழுவதுமே அவன் செலவழிக்கக்கூடிய செல்வம் எல்லாமும் யாரிடத்திலிருந்து வருதுன்னா இந்த அம்மா கொடுத்த செல்வம் தான். அதனால அவனுக்கு ரொம்பவும் அக்கறையோடவும் அன்போடையும் அவன் கவனித்துக்கிறான். அதெல்லாம் மாற்றுக்கிறதே கிடையாது. அதே மாதிரி அவனுக்கு ஒரு மனைவி, 2 பெண் பிள்ளைகள். இந்த 4 பேருமே அந்த பாட்டியை நல்லா பார்த்துக்குவாங்க. அப்படி நல்லா பார்த்துக்கிட்டாலும் அந்த அம்மாவுக்குன்னு சில ஆசைகள் இருக்கும். ஒரு வீட்டில் ஒரு பெரியவங்க இருக்கிறாங்கனாக்க அவங்களுக்கு உண்மையான ஆசை எது, உண்மையான ருசி எது, உண்மையான சுவை எது, உண்மையான தேவை எது என்பதை நம்மால் கண்டுபிடிக்க முடியாது இல்லையா? அப்படியான ஒரு கதை அது. யாருமே இல்லை, எப்படி நம்ம கேட்க முடியுங்கிற மாதிரி அந்த அம்மா வந்து தன்னுடைய ஆசைகள் எல்லாம் மனதில் புதைத்து கொண்டே இருக்கும். அப்படி நெடுநாட்கள் ஆகிடும். அந்த புத்திராமுடைய 2 மகள்களில் மூத்த மகளுக்கு ஒரு திருமண ஏற்பாடு நடக்கும். அந்த பூ வைக்கிறதுன்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி ஒரு நிகழ்வு நடக்க போகுது. அப்போ அந்த ரெண்டாவது பேத்தி வந்து சொல்லுவோம், இது மாதிரி அக்காவுக்கு வந்து பூ வைக்க வராங்க பாட்டி அப்படின்னு அந்த பாட்டிக்கிட்ட போய் சொல்லும். அந்த பாட்டி உடனே ரொம்ப உற்சாகமாகி, அப்படியா அன்னைக்கு பூரி கிழங்கெல்லாம் செய்வாங்க தானே அப்படின்னு அது கேட்கும். ஆமாம் பாட்டி அப்படின்னு சொல்லுவாங்க. எனக்கு பூரி கிழங்குனா ரொம்ப பிடிக்கும், நான் பூரி கிழங்குக்காக உசிரே விட்டுருவேன், நான் பூரி கிழங்குக்காக நான் வந்து சொத்தையே கூட விற்றுருவேன் இப்படின்னு அந்த அம்மா அந்த ஒரு சாதாரண ஒரு பூரி கிழங்கு, சாதாரண நம்ம சொல்கிறோம், அந்த அம்மாவுடைய பாய்விலேருந்து யோசிச்சு பாருங்க, அது ரொம்ப பிரமிப்பாக சொல்லிக்கிட்டே இருக்கும். அப்படி சொல்லிக்கிட்டே இருக்கிற பாட்டி வந்து வீட்டில் யாராவது வெளியிலேருந்து விருந்தினர்கள் வந்த உடனேயே அந்த பாட்டி என்ன சொல்ல ஆரம்பிச்சிருன்னா, என் மூத்த பேத்திக்கு வந்து பூ வைக்க போகிறாங்க, அன்றைக்கி எங்கள் வீட்டில் பூரியெல்லாம் சுட போகிறாங்களே, பூரிங்கிறது வந்து ரொம்ப நல்லாயிருக்கும் தெரியுமா, பூரி வந்து அப்படின்னு பூரியோட சிறப்புகளாக பேசிகிட்டே இருக்கும். இப்படி வரவங்கள்ட்ட எல்லாம் இந்த அம்மா இப்படி சொல்ல ஆரம்பித்த பிறகு அந்த புத்திராமுக்கும் அவன் மனைவி ரூபாவுக்கும் என்ன பிரச்சனை ஆகிடும்னா, இந்த அம்மா பேசுகிறத பார்த்தா வர்றவங்க என்ன நினச்சிக்குவாங்க, நம்ம இந்த பாட்டிக்கு ஒரு பூரி கூட சுட்டு கொடுக்கலன்னு நினச்சிருவாங்க இல்லையா, அப்படிங்கிற மாதிரி ஆயிரும். ஏன்னா அந்த பாட்டிக்கு வந்து அவ்வளோ ஆசையாக ஆவலாதியாக அதை பற்றி சொல்லிக்கிட்டே இருக்கும். ஒரு ஒருத்தரையாக சொல்ல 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 இப்போ மாப்பிள்ளை வீட்டுலேருந்து நிறைய பேர் வர ஆரம்பிச்சிருவாங்க. அதுக்கு ஒரு சின்ன ஒரு நலுங்கு மாதிரியான ஒரு விசேஷம் பண்ணுவாங்க. அந்த விசேஷத்துலேயும் அந்த அம்மா இதே மாதிரி சொல்ல ஆரம்பிச்சிடும். சொல்ல ஆரம்பிச்சோன்னே புத்திராமுக்கும் அந்த ஒய்ஃபுக்கும் என்ன ஆகிடும், இது வந்து இப்போ முன்னாடி சின்ன சின்ன விழா நடத்துகிறோம், அந்த பூ வைக்கிற அன்னைக்கு வந்து இன்னும் நிறைய வெளியிலேருந்துலாம் நிறைய பேர் வருவாங்க. அந்த நேரத்துலையும் இந்த பாட்டி வந்து இது மாதிரி சொல்லிச்சுன்னா நம்மளை பற்றி ரொம்ப தப்பாக நினச்சிருவாங்க, நம்ம ஏதோ சொத்தை பறிச்சுக்கிட்டு அந்த அம்மா கவனிக்கலைங்கிற மாதிரியான ஒரு கெட்ட பேர் வந்துருங்க. அது இல்லாமல் மாப்பிள்ளை வீட்டில் வந்து என்ன மாதிரிலாம் பேசுவாங்கங்கிறத நம்மளால் யூகிக்கவே முடியல. அதனால என்ன பண்ணலாம்னு அவன் கேட்பான்.
என்ன பண்ணுறதுன்னு எனக்கும் தெரியலங்க அப்படின்னு சொல்லுவான். பேசாமல் நம்ம வீட்டுக்கு பின்னாடி ஒரு ரூம் இருக்குல்ல, அந்த ரூமில் பாட்டியை வச்சு மூடிடுவோம், நிகழ்ச்சி முடிச்சதுக்கு பிறகு நம்ம பாட்டியை கூப்பிட்டுக்கலான்னு சொல்லுவாங்க. முதல்ல வேணான்னு தோணும், ஆனால் அதுக்கப்புறம் வேறு வழி இல்லை. ஏன்னா பாட்டி அதே சந்தோஷத்தில் எல்லாத்தையும் பேசிகிட்டே இருக்கு இல்லையா, அதனால சரின்னு சொல்லி அதே மாதிரி ஒரு ரூமில் போய் அந்த பாட்டியை மூடிட்டு இந்த விழாவை நடத்திடுவாங்க. விழா ஆரம்பித்த உடனே இந்த பூரி வாசனையெல்லாம் இந்த பாட்டிக்கு வர ஆரம்பிச்சிடும். அது ரூம்குள்ளே தானே இருக்குது. இந்த பூரி எப்படி சுடுறாங்க, அது அந்த வாசம், அந்த எண்ணெய் கொதிக்கிற வாசம் எல்லாமே அந்த பாட்டியுடைய நாசியில் வந்து உணர்ந்துக்கிட்டே இருக்கும். அது அப்படியே இப்போ நேரம் சுட்டிருப்பாங்க, நேரம் தட்டில் வச்சுருப்பாங்க, நேரம் பரிமாறிக்கிட்டு இருப்பாங்க, நேரம் சாப்பிட்டுட்டு இருப்பாங்க அப்படின்னு அது சொல்லி அது நினச்சிக்கிட்டே இருக்கும். இவங்க இந்த விழா பரபரப்பில் பாட்டியை மூடி வச்சதை மறந்துடுவாங்க. கொஞ்சம் அப்படியே போய்கிட்டே இருக்கும். விழாவெல்லாம் முடிஞ்சிடும். அப்போ அந்த சின்ன பேத்தி என்ன பண்ணுவா, லாடலின்னு பேர், அது பேர். அவ மட்டும் என்ன பண்ணுவான்னா, ஒரு சின்ன டிஃபன் பாக்ஸில் எடுத்து பாட்டிக்காக ஒரு 4 பூரியை வச்சு அந்த கிழங்கெல்லாம் வச்சு மூடி வச்சுருப்பான், பாட்டிக்கு கொடுக்கணுன்ட்டு. எடுத்துகிட்டு ஓடுவாள். ஓடி போய் பாட்டிக்கு யாருமே கொடுக்கலையே, பாட்டியை கவனிக்கலையேன்னு சொல்லிட்டு, பாட்டியும் குழந்தைகளும் எப்போதுமே பாட்டியும் குழந்தை தான், குழந்தையும் பாட்டி தான் இல்லையா, அதே மனநிலை தானே இருக்கும். உடனே எடுத்துகிட்டு ஓடி போய் கொடுக்கும். கொடுத்தோன்னே இந்த பாட்டி வேகமாக எடுத்து, சுட்டாங்களா, எல்லாரும் போயிட்டாங்களா அப்படிலாம் கேட்கும். ஆமாம் எல்லாரும் போயிட்டாங்க, எல்லாரும் சந்தோஷம், ரொம்ப நல்லா இருக்கு நல்லா இருக்குன்னு சாப்பிடும். சாப்பிட்ட பிறகு இந்த லாடலை கொண்டு வந்த அந்த பூரி கிழங்கு இருக்கு இல்லையா, அது அந்த அம்மாவுக்கு போதாது. அதோடைய ஆசைக்கும் அதோடைய தேவைக்கும் அதோடைய ருசிக்கும் அது பத்தாது. ஆனால் தீந்துடும். அது சாப்பிட்டு முடிச்ச உடனே கொஞ்ச நேரம் கழித்து திரும்பி பார்த்தாக்க, அந்த நடக்கவே முடியாத அந்த பாட்டி தவழ்ந்து தவழ்ந்து அந்த அடுப்பங்கட்டுக்கு போய், ஏற்கனவே எல்லாரும் விருந்து சாப்பிட்டு விட்டு இறைத்து போட்டிருப்பாங்கல்ல பூரி துணுக்கு, அதெல்லாம் எடுத்து திங்க ஆரம்பிச்சிடும். சப்பி கொட்டு திங்க ஆரம்பித்ததை பார்க்கக்கூடிய அந்த ரூபா, அதாவது அந்த புத்திராமுடைய மனைவி, கதறி கொண்டு அழுவாள். வந்தவங்களுக்கெல்லாம் வாரி வாரி வச்சனே, நீங்கள் கூட இருந்தீங்களே, நான் மறந்துட்டேனே நான் மறந்துட்டேனேன்னு சொல்லிட்டு தலையில் அடித்து கொண்டு அழுவது போல் அந்த கதை முடியும். நீங்கள் யோசித்து பாருங்கள், அந்த கதையை மறுபடியும் அந்த ரூபா வந்து தட்டி விட்டு, ஏன் கல்வி உனக்கு ஒன்றும் அறிவே இருக்காதா அப்படின்னு சொல்லியிருந்துச்சுன்னா அந்த கதையோட தன்மை வேற. ஆனாலும் அந்த கதையில் அந்த அவர் பிரேம்சந்த் என்ன செஞ்சிருப்பார்னா, அந்த பாட்டி, அந்த புத்திராம், அந்த ரூபா, அந்த பேத்திகள் மொத்த பேரும் அழுது அந்த பாட்டிக்காக கதறுவார்கள். நாங்கள் பாட்டியை சரியாக கவனிக்கவில்லையே அப்படிங்கிற ஒரு கதறலோடு அந்த கதை முடிவுல அந்த குரல் தான் அறத்தின் குரல், அந்த குரல் தான் அன்பின் குரல். அது எப்படி வந்து சாத்தியப்படுதுன்னு யோசிச்சு பாருங்க. அவங்களுக்கு வந்து குற்ற உணர்வு கிடையாது. அவங்க செய்யணும், தப்பு செய்யணுங்கிறதுக்காக அந்த அந்த ரூமில் போட்டு வைக்கல. அவங்க ஏதோ காரணத்திற்காக அவர்கள் செய்கிறார்கள், ஆனாலும் மறந்து விடுகிறார்கள். மறந்து விட்டதற்கு பிறகு தன்னுடைய குற்றத்தை யோசித்து நாம் செய்துவிட்டது தவறுதான் என்பது உணர்ந்து அவர்கள் தங்களை தாங்களாக ஒப்பு கொடுக்கிறார்கள் இல்லையா? அந்த ஒப்பு கொடுப்பதைத்தான் இலக்கியங்களும் புத்தகங்களும் நமக்கு திரும்ப திரும்ப தந்து கொண்டே இருக்கின்றன. எனவே புத்தகங்கள் வாசிப்பது என்பது நாம் நம்மையே வாசித்துக் கொள்வது. என்குலம் என்றுனை தன்னிடம் ஒட்டிய மக்கள் பெருங்கடல் பார்த்து மகிழ்ச்சி கொள், அறிவை விரிவு செய், அகண்டமாக்கு, விசால பார்வையால் விழுங்கு மக்களை, மானிட சமுத்திரம் நான் என்று கூவு. நன்றி, வணக்கம்.
புறந்தூய்மை நீரா நமையும் அகந்தூய்மை வாய்மையால் காணப்படும் முயூவ விளக்க உரை. புறத்தே தூய்மையாக விளங்குதல் நீரினால் ஏற்படும், அதுபோல அகத்தே தூய்மையாக விளங்குதல் வாய்மையால் உண்டாகும். சாலமன் பாப்பையா விளக்க உரை. உடம்பு தண்ணீரால் சுத்தமாகும், உள்ளம் உண்மையால் சுத்தமாகும். கலைஞர் விளக்க உரை. நீரில் குளிப்பதால் உடலின் அழுக்கு மட்டுமே நீங்கும், மனம் அழுக்குப்படாமல் தூய்மையுடன் விளங்கிட சொல்லிலும் செயலிலும் வாய்மை வேண்டும். புறந்தூய்மை நீரா நமையும் அகந்தூய்மை வாய்மையால் காணப்படும் முயூவ விளக்க உரை. புறத்தே தூய்மையாக விளங்குதல் நீரினால் ஏற்படும், அதுபோல அகத்தே தூய்மையாக விளங்குதல் வாய்மையால் உண்டாகும். சாலமன் பாப்பையா விளக்க உரை. உடம்பு தண்ணீரால் சுத்தமாகும், உள்ளம் உண்மையால் சுத்தமாகும். கலைஞர் விளக்க உரை. நீரில் குளிப்பதால் உடலின் அழுக்கு மட்டுமே நீங்கும், மனம் அழுக்குப்படாமல் தூய்மையுடன் விளங்கிட சொல்லிலும் செயலிலும் வாய்மை வேண்டும். புறந்தூய்மை நீரா நமையும் அகந்தூய்மை வாய்மையால் காணப்படும் முயூவ விளக்க உரை. புறத்தே தூய்மையாக விளங்குதல் நீரினால் ஏற்படும், அதுபோல அகத்தே தூய்மையாக விளங்குதல் வாய்மையால் உண்டாகும். சாலமன் பாப்பையா விளக்க உரை. உடம்பு தண்ணீரால் சுத்தமாகும், உள்ளம் உண்மையால் சுத்தமாகும். கலைஞர் விளக்க உரை. நீரில் குளிப்பதால் உடலின் அழுக்கு மட்டுமே நீங்கும், மனம் அழுக்குப்படாமல் தூய்மையுடன் விளங்கிட சொல்லிலும் செயலிலும் வாய்மை வேண்டும். புறந்தூய்மை நீரா நமையும் அகந்தூய்மை வாய்மையால் காணப்படும் முயூவ விளக்க உரை. புறத்தே தூய்மையாக விளங்குதல் நீரினால் ஏற்படும், அதுபோல அகத்தே தூய்மையாக விளங்குதல் வாய்மையால் உண்டாகும். சாலமன் பாப்பையா விளக்க உரை. உடம்பு தண்ணீரால் சுத்தமாகும், உள்ளம் உண்மையால் சுத்தமாகும். கலைஞர் விளக்க உரை. நீரில் குளிப்பதால் உடலின் அழுக்கு மட்டுமே நீங்கும், மனம் அழுக்குப்படாமல் தூய்மையுடன் விளங்கிட சொல்லிலும் செயலிலும் வாய்மை வேண்டும். புறந்தூய்மை நீரா நமையும் அகந்தூய்மை வாய்மையால் காணப்படும் முயூவ விளக்க உரை. புறத்தே தூய்மையாக விளங்குதல் நீரினால் ஏற்படும், அதுபோல அகத்தே தூய்மையாக விளங்குதல் வாய்மையால் உண்டாகும். சாலமன் பாப்பையா விளக்க உரை. உடம்பு தண்ணீரால் சுத்தமாகும், உள்ளம் உண்மையால் சுத்தமாகும். கலைஞர் விளக்க உரை. நீரில் குளிப்பதால் உடலின் அழுக்கு மட்டுமே நீங்கும், மனம் அழுக்குப்படாமல் தூய்மையுடன் விளங்கிட சொல்லிலும் செயலிலும் வாய்மை வேண்டும்.